கோவையில் அடிக்கடி நிகழும் யானை மனித மோதல்களை தடுக்க வேண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கோவை தொண்டாமுத்தூர் பகுதிகளில் நேற்று காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் இருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் அடிக்கடி நிகழும் யானை மனித மோதல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார் மாவட்ட ஆய்தலை தலைவர் பார்க்கறக்கு விராலியூர் அதே போல அங்குடைய நடத்தி பருவத்தை பொதுமக்கள் எல்லா இங்க வந்தாங்க அத வந்து பர்ஸ்ட் போலீஸ் வந்து கேட்லயே தடுத்து நிறுத்துறது தப்பு பொதுமக்கள் வந்து நிக்கும் போது அவங்கள வந்து கேட்ல இருந்து விடாம தடுத்து நிறுத்துறது அது ஏத்துக்க முடியாது காவல்துறை வந்து பாதுகாப்பா இருக்கணும் கலெக்டர் பாக்குறதுக்கு வர்றதுக்கு கலெக்டர் பாக்குறதுக்கு யார் வேணாலும் வரலாம் அதை வந்து தடுத்து நிறுத்தி நான் வந்து உள்ள அளவு பண்ணுறாங்க அப்போ வந்து பொதுமக்கள் எப்படி கரெக்டாக திங்கிற மாதிரி கிரேவிட்டேன் கூட ஒரு பொதுமக்கள் ஒரு பிரச்சனையை பார்க்க வரும்போது அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது சரி நை நேற்று நைட்டு வந்து யானை வந்து தொடர்ந்து தொண்டாமுத்தூர் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய சுற்றுவட்டார பகுதியில் பூரா தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது யானை அடிக்கடி வர்றது விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை பயிருக்கு பாதுகாப்பு இல்லை உயிருக்கு பாதுகாப்பு இல்லை தொண்டாம்புத்தூர் மட்டும் இல்ல இங்கே இருக்கக்கூடிய கவுண்டப்பாளையம் வேட்டுப்பாளையம் வால்பாறை இந்த பகுதியில் பூரா இருக்குது குறிப்பாக நேற்று நைட்டு பிராலியூர் நடக்கிற அந்த பகுதியில் யானை வந்து நைட்டு வந்து ஒரு பூசாரி அடிச்சிருக்குது அதுக்கப்புறம் பொதுமக்கள் பாரசூட சேர்ந்து அந்த யானை விரட்டும் போது ரெண்டு பேர் அடிச்சு ஒரு பையன் இறந்துட்டார் அப்போ அதுக்கப்புறம் காலையில் காலை ஆறரை மணிக்கு மூணு பேர் தெரிஞ்சிருக்குது நைட்டே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நைட் இன்சிடண்ட் ஆனது உடனே அவங்க இருந்து அது யானை விளட்டியிருந்தால் காலையில் அவங்க அடிச்சிருக்காது அப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எந்த வேலையுமே செய்யலை தொடர்ந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து வேற அளவுக்கு வர்றாங்க அப்படியே பார்க்குறாங்க போயிடுறாங்க இருந்து அது பண்ணுறதில்ல அதே போல அங்கே வரும்போது அது விரட்டக்கூடிய என்னென்ன பட்டாசோ என்னென்ன தேவையோ அதையும் சரியான முறையில் அதுக்கு நிதியுதவி கூட இன்னைக்கு ஒதுக்குறதில்ல அது மட்டும் இல்ல டார்ச் லைட் விவசாயிகளுக்கு கொடுக்குறதில்லை அங்கே இன்னைக்கு கலெக்டர் பார்த்து இன்னைக்கு ஊர் பொதுமக்கள்லாம் வந்துருந்தாங்க எல்லாத்துக்கும் இன்னும் கலெக்டர் பார்த்தோம் இன்னைக்கு ஒரு உயிர் போயிருச்சு இன்னொருத்தர் சீரியஸா இருக்காரு மற்றவங்க ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் காலெல்லாம் உடஞ்சிருக்குது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது தொடர்ந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவை கலெக்டர் பார்க்கும்போது நாங்கள் எம்எல்ஏ வாங்கும்போது வலியுறுத்திட்டு இருக்கிறோம் அதே போல இதுக்கு முன்னாடி அகி நாங்கள் இருக்கும்போது வெட்டினோம் அது போல மண்ணு மேவர்த்து அதை தெளிப்படுத்தல மின்வேலி அமைக்கணும்னு சொல்லி போட்டு நான் அமைச்சராக இருக்கும்போது ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணோம் அதுவும் பண்ணல அதே போல அகலி வெட்டினாலும் மின்வேலி அமைச்சாலும் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும் ஒரு தடவை அமைச்சர் விட்டுட்டா அது திரும்ப அது யார் அதுக்கப்புறம் வந்துருது ஆகவே இன்னைக்கு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத விவசாயியோட பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இதாகிடுச்சுன்னா ஒரு வாழை ஏதானா ஏ ஏக்கர் கணக்கில் கொடுக்குறாங்க ஒவ்வொரு எண்ணிக்கையை கொடுக்கணும் போதுமா நிவாரணம் கொடுக்கறது இல்லை அந்த நிவாரணமும் அதிகமா கொடுக்கணும் விவசாயிகளுக்கு தொடர்ந்து அடிக்கடி இப்படி உயிர் போன காட்டி பேர் வந்திருக்காங்க யானை தொடர்ந்து அங்கேயே இருக்குது விரட்டுறதும் இல்லை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சுத்தமாக வேலை செய்யறது இல்லை உடனடியா இன்னைக்கு பாஸ் சொல்லியிருக்கிறோம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உடனடியாக வேலை செய்யணும் அங்கேயே இருந்து பார்க்கணும் அதே போல இந்த யானை சம்பந்தப்பட்ட யானை வந்து இப்படி பழகிருச்சு அந்த யானை உடனடியாக இங்கிருந்து கொண்டு போய் வேற இடத்துல உடனே விடணும் இன்னைக்கே நடவடிக்கை ஒன்று பார்த்து டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு மீட்டிங் கலெக்டர் நடத்த சொல்லியிருக்காரு உடனடியாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா எம்எல்ஏ நான் சென்னையில் இருந்தேன் இன்சிடன் வந்து ஃபிளைட் பிடிச்சி நேரம் இங்கே வந்திருக்கேன் அது மாதிரி பொதுமக்கள் பூரா இன்னைக்கு திறந்து வந்திருக்காங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு வேலையில விட்டுட்டு இங்கே வர்றாங்க அப்படின்னா எல்லா இதெல்லாம் முக்கியமான ஒரு உயிர் போயிருச்சு முக்கியமான பிரச்சனை தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்குது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த பாதுகாப்பை மாவட்ட தலைவர் அதிகாரிகள் பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் குறிப்பா பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நான் குற்றஞ்சாற்ற அவங்க மெத்தனை போக்கா இருக்கிறாங்க கை விட்டுட்டு பாதுகாப்பா இருக்கணும் அதுதான்